மனிதர்களே, நம்முடைய தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்ட வேதத்தை மெய்யாகவே நம்பிக்கை கொள்கின்றார். அவ்வாறே மற்ற நம்பிக்கையாளர்களும் நம்பிக்கை கொள்கின்றனர். இவர்கள் அனைவரும் அல்லாஹுவையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொள்கின்றனர். தவிர அவனுடைய தூதர்களில் எவரையும் தூதர் அல்லவென்று நாங்கள் பிரித்து நிராகரித்து விடமாட்டோம் என்றும், இறைவனே, உன் வேத வசனங்களை நாங்கள் செவியுற்றோம், உன் கட்டளைக்கு நாங்கள் வழிபட்டோம். எங்கள் இறைவனே, நாங்கள் உனது மன்னிப்பை கோருகின்றோம், உன்னிடமேதான் நாங்கள் சேர வேண்டியது இருக்கின்றது என்றும் கூறுகிறார்கள். அல்லாஹ் யாதொரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மேல் நிர்பந்திப்பதில்லை. அவை தேடிக்கொண்ட நன்மை அவைகளுக்கே பயனளிக்கும், அவை தேடிக்கொண்ட தீமை அவைகளுக்கே கேடு விளைவிக்கும். எங்கள் இறைவனே, நாங்கள் எங்கள் கடமைகளை செய்ய மறந்துவிட்டாலும் அல்லது அதில் தவறிழைத்து விட்டாலும் அதை பற்றி நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. எங்கள் இறைவனே, நீ எங்கள் மீது கடினமான கட்டளைகளை விதித்து பளுவான சுமையை சுமத்தி விடாதே. எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடினமான கட்டளைகளை நீ சுமத்தியவாறு சுமத்தாதே. எங்கள் இறைவனே, நாங்கள் தாங்க முடியாத கஷ்டங்களை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் குற்றங்களை அழிப்பாயாக, எங்களை மன்னிப்பாயாக, எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீதான் எங்கள் பாதுகாவலன். ஆகவே உன்னை நிராகரிக்கும் கூட்டங்கள் மீது வெற்றி பெற நீ எங்களுக்கு உதவி புரிவாயாக.